இந்த பதிவில் நான் பார்க்க போகிறது ஒரு சோலார் பிளான்ட் அமைக்கும் போது கையிலேருந்து ரொக்கமாக காசை அள்ளி செலவு பண்ணி பிளான்ட்டு போடுறது நல்லதா, இஎம்ஐயில் போடுறது நல்லதா? இஎம்ஐயில் போடுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க மாதம் மாதம் ஒரு ஈக்குவல் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி போடுறது. பேங்க் லோன் வழியாக போடுறது தான் பெட்டராக இருக்கும். அந்த கால்குலேஷன் எவ்வளோ தான் இஎம்ஐ கட்ட வேண்டியிருக்கும், ஒரு மாதத்துக்கு எத்தனை வருஷத்துக்கு கட்ட வேண்டியிருக்கும், எப்போ ஃபில்ஃபில் ஆகும், என்னைக்கு நமக்கு ஃபுல்லாக இலவசமாக பயன்படுத்த முடியும், இது எல்லாமே இந்த பதிவில் நான் பார்க்க போகிறேங்க. இந்த பிளான்ட் வந்து ஒரு 2 கிலோ பிளான்ட்டு, ஒரு 4 பிளான்ட் தெரியுது அவங்களுக்கு. எல்லாமே 520 வாட்ஸ் டாப்கான் யூடி டாப்கான் போட்டிருக்கோம் நாங்கள். இது திருச்சியில் டோல்கேட் பக்கத்தில் மீனாட்சி நகர் அப்படிங்கிற இடத்துல நம்ம போட்டு கொடுத்துருக்கோங்க. நாம் இந்த பதிவில் இஎம்ஐ பெஸ்ட்டாக, கையிலேருந்து காசை அள்ளி கொடுக்குறது பெஸ்ட்டாக? ஓகேவாங்க. இங்கே பார்த்தீங்களா இந்த பேனு இது போல் உங்களுக்கும் வீட்டுக்கு அமைக்கணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பர் கீழே சைடில் கொடுக்குறேன் நான். சரிங்க, கீழே வாங்க. கீழே போய் யூடியூப் பார்த்துட்டு அப்படியே இஎம்ஐயை பற்றியும் முழுமையாக புரிஞ்சுக்கிறதுக்காக வாய்ப்பை நான் உருவாக்கி தரேங்க இந்த வீடியோவில். வாங்க கீழே போகலாம். இது பூராமே கிரிட் இன்வெர்டர் சொல்லுவாங்க, GTI அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து கிரிட் இன்வெர்டர். நான் உற்பத்தி பண்ணுற மின்சாரத்தை டேரெக்டாக இபிக்கு த்ரூ பண்ணிடுவோம். இபிலேருந்து நாம் தேவைப்படும் போது பெற்றுக்கொள்வோம். இந்த மாதிரி செட்டப் தான் நாம் ஆன்கிரிட் செட்டப்னு சொல்லுவாங்க. சரிங்க, இஎம்ஐ ஓகே. இப்போ ஒரு 3 கிலோ பிளான்ட் போகிறோம்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ மின்சாரம் நமக்கு கிடைக்கும், அதாவது யூனிட்ஸில் அப்படின்னு கேட்டால் பை மந்தில் ஒரு 800 to 900 unit மின்சாரமானது நமக்கு கிடைக்கும். சரிங்க, 800 to 900 ஒரு 100 யூனிட் மின்சாரம் இலவசமாகவும் கிடைச்சிரும். ஸோ மொத்தம் ஒரு 1000 யூனிட் வரையும் பயன்படுத்தக்கூடியவங்களுக்கு நாம் 3 கிலோ பிளான்ட்டை சஜஸ்ட் பண்ணுறோம். ஒருவேளை அவங்களுக்கு ஒரு புதுசாக நீங்கள் வந்து டக்க அடிஷனல் லோடாக ஒரு எலக்ட்ரிக் கார் வாங்க போகிறேன், எலக்ட்ரிக் பைக் வாங்க போகிறேன்னு சொன்னாக்க அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கிலோட்டோ 2 கிலோட்டோ 3 கிலோட்டோ அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டு நாம ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. சரிங்க, 3 கிலோவாட்டுக்கு 900 யூனிட் ப்ளஸ் 100 யூனிட் 1000 யூனிட் வரலையும் நமக்கு ஹையஸ்ட்டாக கிடைக்கும். கம்மியாக போச்சு சொன்னால் ஒரு 800 அந்த லெவலில் நமக்கு கிடைக்கும். சரிங்க, 3 கிலோ பிளான்ட் போட்டாக்க இப்போ 900 1000 யூனிட் பயன்படுத்தலாம் வச்சுக்கலாம். இப்போ 900 யூனிட் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இபி பில்லானது எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்க சொன்னால் கிட்டத்தட்ட 5850 ரூபா பில் வருங்க. 5850 அப்படிங்கிற லெவலில். இதே ஒரு 1000 யூனிட் பயன்படுத்தினா 6800 1900 ரூபா வரையும் போயிடும். சரிங்க, ஒரு 1000 யூனிட் பயன்படுத்துகிறவங்களுக்கு ஒரு 6000 ரூபா போதும் இல்லையாங்க. சரி, இந்த கணக்கை வச்சுக்கோங்க. அதாவது 1000 யூனிட் பயன்படுத்தக்கூடியவங்களுக்கு பை மந்த்தாக 6850 ரூபா கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். சரி, ஓகே. நம்ம பேங்க்லேருந்து லோன் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 2 கிலோ 3 கிலோ பிளான்ட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாம் கிட்டத்தட்ட ஒரு அதிகபட்சமாக ஒரு 2 லட்ச ரூபாய் செலவு பண்ணுற சொல்ல வரும். 3 கிலோ பிளான்ட்டுக்கு அதிகபட்சமாக ஈபிக்கு மீட்ரு ஃபீஸ் கட்டுறதுலேருந்து ஆரம்பிச்சு, ஒருவேளை அடிஷனல் லோடு இருந்துச்சு சொன்னால் அடிஷனல் லோடுக்கு ஒரு 5000 6,000 கட்ட வேண்டியிருக்கும். அது டோட்டல் செட்டப் இந்த மாதிரி ஹை ரைஸ் போடுறோம் இல்லையா, இதெல்லாம் மொத்தமாக பார்த்தீங்க சொன்னால் ஒரு 2 லட்ச ரூபா செலவாகும். சரிங்க, அந்த 2 லட்ச ரூபா செலவாகும் சொன்னால் நமக்கு மானியமாக ஒரு 78,000 நமக்கு கிடச்சிரும் இல்லையாங்க. அது போக மிச்சம் நம்ம கையில் எவ்வளோ இருக்கணும்னா 1.22 தேவை. ஒன்று ஆக்சுவலாக லோனுக்கு போகும்போது 2 லட்ச ரூபானா 2 லட்ச ரூபா லோன் கொடுத்துருவாங்க. நம்ம வேறு எதாவது கம்மி பண்ணிவிட்டு நம்ம இபியில் அப்டேட் பண்ணி சோலார் மீட்டர் வாங்கி ஃபிக்ஸ் பண்ண பிறகு தான் நம்ம மானியத்தை அப்ளை பண்ண முடியும். மானியத்தை அப்ளை பண்ணாக்கா நமக்கு வந்து ஒரு வாரம் 10 நாளில் மானியமானது உறுதியாக கிடச்சிருது. நான் நேருக்கு நேராக பார்த்துட்ருக்கேன். முன்னெல்லாம் 1 மாதம் 2 மாதம் 3 மாதம் ஆனதெல்லாம் உண்டு. பட் இப்போல்லாம் அதிகபட்சம் ஒரு 10 நாள்லேயே பேமெண்ட்டை ஓடு எடுத்துகிட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டே நம்ம விரட்டி விட்டுருது. வேலை முடிஞ்சு வச்சுட்டு சரி ஓகே ரைட், 78,000 மானியம், 2 லட்ச ரூபா லோன் வச்சுக்கோங்களேன். 1.22 ஆனது உங்களுக்கு லோனோட காஸ்ட். ஓகேவா? இந்த 1.22 சொன்னாக்க நீ இஎம்ஐயில் ஒரு 4 வருஷம் இஎம்ஐ போடுன்னு வச்சுக்கோங்களேன். 4 வருஷம் இஎம்ஐ போட்டு சொன்னாக்க 2,850 ரூபா நீங்கள் வந்து இஎம்ஐ ஆனது கட்ட வேண்டிய சொல்ல வரும். அந்த இஎம்ஐயோட கால்குலேட்டர் சைடை காட்டுறான்னு நீங்கள் பார்க்கலாம் இஎம்ஐயில் எவ்வளோ வருது சொல்லிட்டு. சரிங்க, 2,850 ரூபா நீங்கள் இஎம்ஐயை மாதம் மாதம் கட்ட வேண்டிய சொல்ல வரும். 4 வருஷத்துக்கு நீ கட்ட வச்சு 4 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தாக்கா ஃபுல்லாக அந்த யூனிட்டு உங்களுக்கு சொந்தமானதாக மாறிடும். ஏற்கனவே நீங்கள் 1000 யூனிட் பயன்படுத்தக்கூடிய நீங்கள் 6,850 ரூபா பணம் கட்டினீங்க. இப்போ இந்த பிளான்ட்டு போட்டதுக்கப்புறம் 2,850 ரூபா மாதம் கட்ட போகிறீங்க. அது 2 மாதம் ரூபாய் கட்டுறீங்க, இது மாதம் ரூபாய் கட்ட போகிறீங்க, 4 வருஷத்துக்கு கட்ட போகிறீங்க. அப்போ 4 வருஷம் கட்டுனீங்க சொன்னால் 4 வருஷத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தாக்கா உங்களோட சொந்த யூனிட்டாக மாறும். சரியாங்க? அதன் பிறகு நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டாக்க இந்த பிளான்ட்லேருந்து உற்பத்தி ஆகிற அனைத்தும் உங்களுக்கு தான் முழுமையாக பார்த்தாக்கா. அப்போ எவ்வளோ பில் இபி பில் ரைஸ் ஆகி போனாலும் உங்களுக்கு முழுமையாக லாபத்தை கொடுக்கும். இது ஒரு விஷயங்க. சரிங்க, இஎம்ஐயில் போடலாம், இந்த அமௌண்ட்டு கட்ட வேண்டியிருக்கும், 4 வருஷத்தில் கட்டிடலாம், ஓகே எல்லாம் சொல்கிறீங்க. சரி, கை காசு போட்டால் என்ன லாபங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். கை காசுனா அதோட கணக்கு நான் சொல்கிறேன் கேளுங்க. கையில் காசை வச்சிருக்கிறது. இப்போ என்கிட்ட ஒரு 2 லட்ச ரூபா கையில் இருக்கு வச்சுக்கிறேன், 1 2 லட்சம் கையில் இருக்கு வச்சுக்கோங்க. இந்த 2 லட்சத்தை நாம் என்ன பண்ணுறோம் கேட்டாக்க, இந்த பிளான்ட் போட்டால் 72,000 மானியத்துக்கு மிச்சம் 1.22 இருக்கு இல்லையா, அந்த 1.22க்கான காஸ்ட்டே வருவோம். அந்த 1.22 நாம் வந்து கேட்டாக்கா இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதாவது சாரி ஒரு டெபாசிட்டாக போட வச்சுக்கோங்களேன், ஃபிக்ஸ்டு டெபாசிட் வச்சுக்கோங்க. ஃபிக்ஸ்டு டெபாசிட் நேற்றுக்கு பேங்க்கில் கவனிச்சேன் நான், அதனால தான் அந்த வீடியோ மேக் பண்ணணும்னு நினச்சேன் நான். பேங்க்கில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அவன் போட்டிருக்காப்புல ஒரு வருஷம் அப்படின்னு சொன்னால் 6.05% இன்ட்ரெஸ்ட்டு அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தேன் நான். சரி, 3 மாதம் 6 மாதம் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தீங்க சொன்னாக்க இன்னும் கம்மியாக இருக்குது, 5.50 நான் 5 வரையும் போட்டிருக்காங்க. அப்போது நம்ம டெபாசிட்டில் பணத்தை கொண்டு போய் நம்ம வந்துட்டாக்க கையில் காசு இருக்குது, நாம் சொந்த அக்கௌண்ட்டில் வச்சுருக்கோம், அதில் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். போட்டாக்க உங்களுக்கு 6% தான் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிது.
6% எவ்வளோ ஆச்சு? 1.22க்கு அதிகபட்சம் நமக்கு பேங்க்லேருந்து கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டு வெறும் 8,000 ரூபா கிடைக்கும் சார் ஒரு வருஷத்துக்கு. மொத்தமாக நம்மளோட அதாவது டெபாசிட் மட்டும் எடுக்காமல் வச்சுட்டு இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் நம்ம எடுத்துக்கிறதா இருந்தால் நமக்கு 8,000 ரூபா நமக்கு லாபத்தை கொடுக்கும். சரிங்க. அதாவது 6%னாக்க ஒரு லட்சத்துக்கு ஒரு 6,000 ரூபா, மிச்சம் உள்ள 22,000த்துக்கு கணக்கு பண்ணினா ஒரு 8,000 ரூபாக்குள்ளே வரும். அப்போது நமக்கு 8,000 ரூபா வந்து நட்டாக்க ஒரு வருஷத்துக்கு கிடைக்கும். ஆனால் இந்த பிளான்ட்டில் கொண்டு போய் 1.22 கொண்டு போய் கொட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு 2 மாதம் எவ்வளோ பில் கொட்டுறோம்? 6,850 ரூபா. ஏன் 1,800 வேணாங்க, 6,000 ரூபா கட்டுறோம் வச்சுக்கோங்க. 900 யூனிட்ஸ் பயன்படுத்தக்கூடிய 6,000 ரூபா கட்டுறோம் வச்சுக்கோங்க. அப்போது ஒரு வருஷத்துக்கு கணக்கு பண்ணால் 6 பில்லு 6,000 36,000 நமக்கு லாபம் கிடைக்கும். எவ்வளோ கிடைக்கும்? 6 × 6 36,000. இது அந்த நெட்வொர்க் சார்ஜ் ஒன்று இருக்கு இல்லையா, அதை நம்ம 300 ரூபா கட்ட வேண்டியிருக்கும். அதை குறைச்சிக்க வேணாம். ஒரு 12 மாதத்துக்கு சரி 6 பில்லுக்கும் 6 18 ஒரு 2,000 ரூபா நெட்வொர்க் சார்ஜ் கட்டுறதா வச்சுட்டா விட 36,000த்தில் 34,000 ரூபா நமக்கு கிடைக்கும். பேங்க்கில் நம்ம காசை கொண்டு போய் போட்டோம்னா நம்ம கிடைக்கிற காசு 8,000 ரூபா. இந்த பிளான்ட்டை நீங்கள் உங்களோட யூசேஜ் நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்க, பில்லை மாதம் மாதம் 2 மாதம் கட்டிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கண்டிஷனில் இதை நீங்கள் செஞ்சீங்க சொன்னால் அருமை 36,000. அதாவது இன்ட்டு 3 8 3 8 24 4 32, ஆமாம் 4 மடங்குக்கு மேலே உங்களுக்கு இந்த பிளான்ட்டானது உங்களுக்கு லாபத்தை சம்பாரித்து கொடுக்கும். அந்த காசை மறுபடியும் ரெக்கரண்ட் டெபாசிட்டோ வேறு ஏதாவது வகையிலையோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி கூடுதல் அமௌண்ட்டை பெற்றுக்கூடிய வாய்ப்பான கிடைக்கும். ஸோ கையில் காசு வச்சுருக்கவங்க உடனே நம்மள்ட்ட வந்துக்கிட்டே இருங்க, காசு போட்டுங்க, நீங்கள் அதில் ரிட்டர்ன்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஓகே, பிகேஜி சொல்யூஷன்ஸ் உங்களோட அன்போடு வரவேற்கிறது சோலார் பிளான்ட் அமைக்க. எங்களோட நோக்கம் வேறு ஒன்றும் இல்லைங்க, இந்த பூமி தாயை இந்த பச்சை பசுவே இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைக்கிறோம். காரணம் கேட்டாக்கா உங்களுக்கு தெரியாது, இபி சப்ளை யூஸ் பண்ணுறோம்னு சொன்னாவே எங்கள் ஒரு இடத்துல நிலக்கரி மின்சாரம், எங்கள் ஒரு இடத்துல இது அணு மின்சாரம், இப்படி வந்து பார்த்தோன்னாக்க பெரும்பாலும் இந்தியாவில் நிலக்கரி எரிக்கிறதுனால தான் நமக்கு அதிகபட்சமான பர்சன்டேஜ் வந்துட்டாக்க இபி சப்ளை நமக்கு கிடைக்குது. ஸோ க்ரீன் எனர்ஜிக்கு மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் நம்மளோட இணைங்க, சீக்கிரமாக வாங்க. சீக்கிரம் பார்த்தீங்கன்னா திருச்சியில் தான் நாங்கள் எங்களோட கம்பெனி வச்சுருக்கோம். நீங்கள் அழைச்சிங்க சொன்னால் நானே நேரடியாக உங்கள் இடத்துக்கு வந்து எங்கள் ஸ்டாஃப் அரவிந்த் இருக்காப்புல, கோபால் இருக்காப்புல அனுப்பி வைக்கிறான்னு நேரம் வந்து பார்ப்பாங்க. உங்கள் சைட்டை அனலைஸ் பண்ணுவாங்க, உங்கள் பில் ரீடிங்ஸை பார்ப்பாங்க, உங்கள் அட்டையை பார்ப்பாங்க, எவ்வளோ பில் வந்துட்டுருக்கு, எவ்வளோ யூனிட்ஸ் பயன்படுத்துறீங்க, இதெல்லாம் வாட்ச் பண்ணுவாங்க. வாட்ச் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன பிளான்ட் போட்டால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறோம். அதுக்கான லோனுக்கான எல்லா ஏற்பாடுகளும் நான் செஞ்சு தரோம். உங்களுக்கு கண்டிப்பாக லாபகரமாக கடைசியில் உங்களுக்கு மானியம் கையில் கிடைக்கிற வர பல்வேறு இடங்களில் நான் தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னட்டாக்க, காசு கொடுத்துட்டாங்க நான் வரவே இல்லைங்க வேலைக்கு அப்படிங்கிற வார்த்தை நான் காலை வாங்குறேன். காசு கொடுத்து 3 மாதம் ஆச்சுங்க இன்னும் வரல, லோன் போட்டு லோனு அக்கௌண்ட் போயிடுச்சு, இஎம்ஐ 3 மாதம் கட்டிகிட்டு இருக்கேன், ஆனால் ஆள் வரலங்க, வேலை செய்யலைங்க அப்படிங்கிற வார்த்தையை நான் கவனிக்கிறேன் நான். ஸோ சரியான நபரை தேர்ந்தெடுங்க. அந்த சரியான நபர் நாங்களாகத்தான் இருக்கும் நம்புகிறோம். நாங்கள் எங்கள்கிட்ட வாங்க, உங்களுக்கு தெளிவான சரியான ஒரு முடிவு அதுக்கு உங்களுக்கு தர்றோம். உங்கள் வீட்டுக்கான எலக்ட்ரிசிட்டி பில்லை ரொம்ப ரொம்ப குறைச்சி பண்ணித்தரோம். கிட்டத்தட்ட 90% வரையும் கம்மி பண்ண முடியும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெட் மீட்டர், நெட் ஃபீட் மீட்டர் இருக்குது. இதை பற்றிலாம் நிறைய வீடியோஸ் பின்னாடி பார்க்கலாங்க. நெட் ஃபீட் மீட்டரை பொறுத்தவரை உங்களுக்கு உங்கள் வீட்டோட இ பில்லை ஜீரோ பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கூட உண்டு. அது கூட நாங்கள் பண்ணித்தரோங்க. அதுக்கான கான்செப்ட் என்ன, உங்களுக்கு எது பெட்டராக இருக்கும் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு ஐடியா கொடுக்குறோம். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வேலை செஞ்சுக்கலாம். பதிவு பண்ணுறதுலேருந்து மானியம் வைக்கையில் ஒப்படைக்கிற வர ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் உங்கள் கூட உடன் இருப்போம். இந்த இஎம்ஐயில் போடலாம். பல பேர் எங்களுக்கு அழைச்சி பேசும்போது என்ன நினைக்கிறாங்கட்டாக்க, இவங்ககிட்ட காசை கொடுத்தோன்னா சரியாக வேலையை முடிச்சிருவாங்களா, அதாவது அந்த பயத்தில் என்ன பண்ணாட்டாக்க, சரி லோனே வாங்கி கொடுங்க. ஏன்னா பேங்க் லோனு போயிட்டாவே பேங்க் தெளிவாக இவன் சரியான ஆள் தான் சரியாக நம்பினா மட்டும்தான் லோன் கிடைக்கும் தெரியுமா. அதனால் பார்த்தீங்க சொன்னாக்க பேங்க்கையும் சேர்த்து இழுத்து வராங்க. அப்போது பேங்க் லோனை கூப்பிட்டு வந்து பேங்க்குக்கு ரெடி பண்ணுறாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு 2-3 ஸ்ரீரங்கத்தை ஒரு 2-3 சைட் அதை பண்ணோம் நாங்கள். அந்த 2 சைட்டுமே என்ன பண்ணுறாங்கன்னா லோனை வாங்கிட்டு சரியாக 3 மாதத்தையே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னு கேட்டுனாக்க அவங்களுக்கு தேவை பிரச்சனை ஆட்டாக்க நான் சரியான ஆளான செட் பண்ணுறதுக்காக மட்டும் எனக்கு புரியல. லோனை வாங்கிட்டு பேங்க்குன்னு போயிட்டாவே பேங்க்கில் எல்லாத்தையும் தெளிவாக அலசி ஆராய்ஞ்சு தான் லோன் கொடுப்பாங்க. ஏன்னா பேங்கர்ஸ் லோன் கொடுக்கும்போது எங்கள் கம்பெனி அக்கௌண்ட் கொடுப்பாங்க. நாங்கள் வேலை செஞ்சு முடிச்சுட்டு அப்டேட் பண்ணால் தான் அவங்க மீதம் உள்ள பில்லை கொடுப்பாங்க, ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி தருவாங்க. அதனால் அந்த நம்பிக்கை பேங்கை கூட்டு வந்தாங்க. ஸோ இந்த லோன் போட்டு வாங்கி சொன்னால் நீங்கள் ஒரு வேளை கையில் உடனே காசு கிடச்சி சொன்னால் ஃபுல் பேமெண்ட் கட்டி செட்டில் பண்ணுற வாய்ப்பை எப்போதும் நேஷனல் பேங்க்கானது வழங்குகிறது. உங்கள் வீட்டுக்கு நீங்கள் லோன் போட்டீங்க சொன்னாக்க ஒரு வேளை கையில் காசு வச்சுன்னா ஃபுல்லாக செட்டில் பண்ணலாம். இது முக்கியமாக ப்ராசஸிங் ஃபீஸுங்கிறது ஜீரோ. சோலார் லோனை பொறுத்தவரை ப்ராசஸிங் ஃபீஸ் ஆனது ஜீரோ. சோலார் லோனை பொறுத்தவரை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆனது வெறும் 6%, 6% தான் லோனு. அதனால் உங்களுக்கு எந்த பயம் வேணாம், எங்கிட்ட வாங்க. நாங்கள் ஒரு லோன்லேருந்து உங்கள் வீட்டு வேலையை ஆரம்பிக்கிறது கம்ப்யூட்டர் முடித்து கையில் ஒப்படைச்சி கொடுத்துட்டு போயிட்டே இருப்போங்க. ரைட், ஓகேங்க, நன்றிங்க.